இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வாரமும் அஹ், பேசுகிற தெய்வம் என்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு சகோதரர்கள் கூட தேவன் எவ்வாறெல்லாம் பேசியிருக்கிறார் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த வாரமும் கூட பிரதர் பிலிப் அவங்களிடத்துல தேவன் எவ்வாறெல்லாம் பேசியிருக்கிறார் என்று நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். Praise Lord brother.
Praise Lord brother.
உங்களிடத்துல தேவன் எவ்வாறெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படின்றத எங்களிடத்துல கொஞ்சம் நீங்கள் ஷேர் பண்ணுங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு ரட்சிப்பின் பா பாதைன்னு கூட சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, நான் வந்து முத சொல்லிடுறேன், நான் வந்து ஒரு ஹிந்து குடும்பத்தை சேர்ந்தவன் தான், முழுவதுமாக ஹிந்து குடும்பம் தான். ஸோ நான் கிறிஸ்துவுக்குள் வருவதற்கு ஒரு பெரிய திருப்பு முனையை அவர் பேசின அந்த வார்த்தையிலிருந்து தான். என்ன அப்படின்னா, ஒரு சின்ன சாட்சியாகவே சொல்கிறேனே, எப்படின்னா சிறு குடும்பத்தில், அதாவது எங்கள் குடும்பத்திலேருந்தே அம்மா தான் ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்க சின்ன குழந்தையிலேருந்தே ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்கென்றே வாழ ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ஆலயத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து அம்மா வந்து நீயும் சர்ச்சுக்கு வா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்மளும் சின்ன பையனாக இருக்கோம், நமக்கும் சண்டே ஸ்கூலுக்கு போய் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் வார வாரம் வர ஆரம்பித்தேன். ஒரு கடமைக்குன்னு தான் வந்தேனே தவிர எதுவும் சீரியஸ்னஸ்லாம் அவ்வளோவா இல்லை. ஸோ வர ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் அம்மா சொன்னாங்க, அதாவது ஆண்டவர் ரெண்டு பேசுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்பதாக அம்மா சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, டேய் ஏசப்பா உன் கூட தான்டா இருக்கிறாரு, நீ ஏசப்பாட எது வேணா கேளு, ஏன்னா இந்த வயசுல வந்து ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமான வயசுடா, நீ கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே கண்டிப்பாக பதில் கொடுப்பாரு, நீ வேணா அவ- அவனா செக் பண்ணி பாரு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அந்த வார்த்தை வந்து இதயத்தை வந்து நான் வச்சுக்கிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த வாரம் நான் சர்ச்சுக்குள்ளே வரேன். சர்ச்சுக்கு வந்தோம்னா என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, பிரசங்கம் எடுக்கிற போதகர் வாயிலேருந்து அதே வார்த்தை தான் வருது, நான் வந்து பேசுகிற தெய்வம் தான், நீங்கள் என்னோட சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது அம்மா வாயிலேருந்து வந்த அதே வார்த்தையும் போதகர் வாயிலேருந்து வ- வருதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஸோ அந்த வார்த்தையை நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன். எப்படின்னா ஆண்டவர் ரொம்பவும் மிராக்கலாக தான் என்னோட வாழ்க்கையில வந்து செயல்பட்டார். அவர் பேசுகிற வந்து நான் கேட்கணும் அறியணுன்றதுக்காகவே ஒரு ஆக்சிடென்ட் மூலியமாக தான் அந்த வார்த்தைனாலே உறுதிப்படுத்த முடிஞ்சுச்சு. என்ன பண்ணால் நான் ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலுக்கு போ- இந்த வார்த்தை என்னோட இதயத்தில் இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறேன். எப்பயும் போல் நம்ம சின்ன பசங்க தான் ஸ்கூலுக்கு போகும்போது அப்போ இந்த இன்டர்வல் டைம் கிடைக்கும் போது நாங்கள் வந்து விளாடுவோம். ஸோ என்றைக்கும் இல்லாமல் அன்றைக்கி நாங்கள் விளாண்டுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஸ்கூலில் எனக்கு மட்டும் தான் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்டில் என்னென்னா தலை ஓப்பன் ஆகி ரத்தம் பிளட்டு ஃபுல்லாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆகணும்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகணும் இல்லையா? ஸோ அதை எல்லாமே ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அது முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வெளியே வர்றதுக்குள்ளவே நான் ரத்தத்திலே ஃபுல்லாக குளிச்சிட்டேன். அந்த அளவுக்கு பிளட் இதாகி பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஸ்கூலே திரும்பி பார்த்துச்சு என்னைய, அந்த அளவுக்கு பெரிய ஆக்சிடென்ட்டு. ஆனால் அதில் கூட எனக்கு ஒரு வலி கூட தெரில, பெயின் தெரில. அப்போ வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போகிறோம். ஏன்னா தையல் போடணும் அப்படின்னு சார் சொல்லிட்டாங்க. கண்டி தம்பி கண்டிப்பாக தையல் போடணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப சீரியஸ் ஆயிரும் கண்டிஷன் சொல்லிட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் நாங்கள் வந்து போய்கிட்டே இருக்கோம். ஆனால் எந்த ஹாஸ்பிட்டலுமே என்னது சேர்க்கலை. ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம்னா போலீஸை கூட்டுவாங்க, இது வந்து கேஸாக இருக்கும் போல் அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துக்கு போனோம்னா கம்ப்ளைண்ட் லெட்டர் கொண்டு வாங்க அப்படின்றாங்க. எங்கேயுமே கிடைக்கல. அப்போ தான் எனக்குள்ள ஒரு வார்த்தையை உள்ளேருந்து உணர்வு வருது, என்னை நீ கூப்பிடு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தது. என்ன என்னை கூப்பிடுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் ரெண்டு இடத்துல யோசிக்கிறேன், என்ன என்னை கூப்பிடுன்னு டக்குன்னு யோசிக்கும் போது அம்மாவும் இந்த மெசேஜ் என்னோட ஞாபகத்துக்கு வருது. நான் உன் கூட தானே இருக்கேன், என்னை சோதிச்சு பாரு அப்படின்ற வார்த்தை எனக்குள்ள வருது. அப்போ நான் எனக்குள்ள பேசின ஒரு வார்த்தை, சின்ன ஜெபம் தான் பண்ணேன், நடந்துட்டு இருக்கும்போது ஜெபம் பண்ணுறேன். ஏசப்பா நீங்கள் தான் என்னோட பேசுனீங்க அப்படின்றது உண்மையாக இருந்தால் இப்போ நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போவோம், அங்கே என்னை சேர்க்கணும்ப்பா, இடம் கொடுக்கணும். நிறைய இடத்த நாங்கள் அலைஞ்சிட்டோம், என்னால் நிற்க முடியல, ஏன்னா கண்ணு வந்து மங்கலாயிட்டே போயிட்டு இருக்கேன், ரத்தம் நிறையா போயிடுச்சு, நிற்க முடியல ஏசப்பா, நான் இடம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. அங்கே போனால் டாக்டர் இல்லைப்பா அப்படின்ட்டாங்க. ஐயோ அப்போ ஏசப்பா நம்ம கூட பேசல போல, நம்மளோட எமோஷனலாக போல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் போயிட்டோம். போயிட்டு திரும்ப கூப்பிட்றாங்க, தம்பி தம்பி இங்கே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப உள்ள கூட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் பெட்டெல்லாம் சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பண்ணதுக்கப்புறம் அப்பயும் ஒன்று சின்ன ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிருச்சு, ஏசப்பா தான் பேசியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் அவரை சோதிக்கிறேன். ஏசப்பா உண்மையிலே நீங்கள் தான் பேசியிருந்தது உண்மையாக இருந்திருந்தா இப்போ அவங்க வந்து தையல் போட போகிறாங்க. நான் சின்ன வயசுல இருந்தே நான் ஊசி போட்டதில்லை பிரதர், அது ஒரு விஷயம். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஊசியை போட போகிறேன். இப்போ எவ்வளோ பெயினாக இருந்திருக்கும் நமக்கு. அப்போ நான் ஏசப்பா சொல்கிறேன், ஏசப்பா நான் சின்ன வயசுலேருந்து நான் ஊசி போட்டது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைமாக எனக்கு வந்து ஊசி போட்டு வந்து தையல் போட போகிறாங்க. ஸோ எனக்கு அந்த போடுற அந்த நேரத்தில் எனக்கு எந்த ஒரு பெயினும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தான் பேசுனீங்க அப்படின்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அங்கே போனால் சுற்றி ஏழு நர்ஸு, ஒருத்தன் கையை பிடிக்கிறாங்க, ஒருத்தன் காலை பிடிக்கிறாங்க. அவங்க அந்த பிடிக்கல எனக்கு வந்து பயமாயிருச்சு, ஐயோ வலிக்கும் போலேன்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கேன். இப்போ சொல்கிறாங்க ஒரு நர்ஸு, தம்பி ஊசி போட போகிறோம்ப்பா பாருப்பா அப்படின்றாங்க. எது இருந்தாலும் வந்து அந்த இடத்துல ஏசப்பா ஏசப்பா அந்த வாயிலிருந்து வார்த்தை வருது. ஸோ அந்த ஆரம்பத்தில் இருந்து முடிகிற அந்த தையல் போட்டு வெளியே வர்றதுக்குள்ள வரைக்கும் ஒரு வழி இல்லாமல் கர்த்தர் பெரிய மிராக்கிளா செஞ்சார். முடிச்சுட்டு நான் ஸ்கூலுக்குள்ளே போகிறேன். அப்போ ஒரு சார் சொல்கிறாரு, தம்பி உனக்கு பட்டிருக்க காயம் வந்து பெரிய காயம்ப்பா, ஒரு சின்ன இன்ச்சு மட்டும் இன்னும் ஆழமாக போயிருந்துச்சு அப்படின்னா நீ நேரம் ஆம்புலன்ஸ்லாம் போயிருப்ப, எந்த கடவுளும் கூட இருக்கான்னு தெரில தம்பி, இந்த கண்டிப்பாக நீ ப்ரேயர் பண்ண கண்டிப்பாக சரியா இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு பெரிய ஆச்சரியம் தான். கர்த்தர் இந்த ஒரு ஆக்சிடென்ட் மூலியமாக என்னோட பேசினாரு. அதுலேருந்தே வாழ்க்கையில் திருப்பப்பட்ட இந்த முனை தான் இப்போ இந்த ஒரு ரட்சிப்பு பாத்திரமா அந்த உட்காந்துருக்கேன். இந்த சாட்சி மூலியமாக கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமையடைவதாக.
ஆமேன் பிரதர், ஆமேன், ஆமேன். உங்களோட இயேசு கிரு அதாவது தேவன் வந்து பேசுகிற தெய்வம் வந்து உங்களிடத்துல உங்களுக்கு நடந்த பலவீனத்திலையும் கூட நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி வார்த்தையின் மூலமாக உங்களோட பேசியிருக்கிறாருன்னு சொல்லி எங்களிடத்துல நீங்கள் பகிர்ந்துருக்கிறீங்க. இது அநேகருக்கு அது சாட்சிகளாய் மாறி அநேகருடைய வாழ்க்கையில் அது ஆசீர்வாதமாக மாற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த சகோதரர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆசீர்வாதமாய் மாறட்டும்.